Tamil Thagaval நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லார்கிட்டயும் பேங்க் அக்கவுண்ட் இருக்கு. ஏன்னா பேங்க்ல வச்சிருக்க பணம் ரொம்ப பாதுகாப்பானதுன்னு நம்ம நம்புறோம். வேலைக்கு போறவங்க, படிக்கிறவங்க, பிசினஸ் பண்றவங்கன்னு நிறைய பேர்கிட்ட ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு சேமிப்பு கணக்கு இருக்கும். அதுல பணம் போடுறது ரொம்ப சாதாரண விஷயம். ஆனா அப்படி போடும்போது ரிசர்வ் பேங்க், வருமான வரித்துறைன்னு சில முக்கியமான ரூல்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தானே தெரியுமா? தெரியாம நீங்க அதிகமா பணம் போட்டா வருமான வரி நோட்டீஸ் வரலாம். சேமிப்பு கணக்குல எவ்வளவு பணம் வச்சிருக்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க பேங்க்ல அடிக்கடி பணம் போட்டாலோ இல்ல அதிகமா பணம் போட்டாலோ வருமான வரித்துறை உங்களை கவனிக்க ஆரம்பிக்கும். ரிசர்வ் பேங்க் வச்சிருக்க சில லிமிட்ஸையும் வரி சம்பந்தப்பட்ட ரூல்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டா நீங்க விசாரணைக்கோ இல்ல அபராதத்துக்கோ ஆளாகாம இருக்கலாம். அதனால சேமிப்பு கணக்கு சம்பந்தமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை இப்ப சொல்றேன். சேமிப்பு கணக்குல பணம் வச்சிருக்கிறதுக்கான லிமிட் என்ன? இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐயும் வருமான வரித்துறையும் அதிகமா நடக்கிற பண பரிவர்த்தனைகளை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு வருஷத்துல உங்க சேமிப்பு கணக்குல நீங்க பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல டெபாசிட் பண்ணா உங்க பேங்க் அதை வருடாந்திர தகவல் அறிக்கையில ஏஐஆர் வரித்துறைக்கு சொல்லணும். இதுக்கு உங்களுக்கு வரி போடுவாங்கன்னு அர்த்தம் இல்ல. ஆனா நீங்க காட்டுன வருமானத்தை விட அதிகமா பணம் போட்டிருந்தா அதுக்கு விசாரணை வரலாம். நடப்பு கணக்குல எவ்வளவு போடலாம்? சேமிப்பு கணக்கை விட நடப்பு கணக்குல அதிகமா பணம் போடலாம். ஒரு வருஷத்துல நடப்பு கணக்குல நீங்க ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் டெபாசிட் பண்ணலாம். எந்த பரிவர்த்தனைக்கு பான் கார்டு தேவை? ஒரு தடவை பணம் போடும்போது ஐம்பது ஆயிரம் ரூபாய்க்கு மேல போட்டா பான் கார்டு கண்டிப்பா வேணும். ஒவ்வொரு தடவையும் ஐம்பது ஆயிரத்துக்கு கம்மியா போட்டாலும் ஒரு வருஷத்துல ஒரு குறிப்பிட்ட லிமிட்டை தாண்டிட்டா வரித்துறை உங்களை கவனிக்கலாம். அதுவும் நீங்க காட்டுன வருமானத்தை விட அதிகமா இருந்தா கண்டிப்பா கவனிப்பாங்க. லிமிட்டை மீறினா என்ன ஆகும்? சரியான ஆதாரம் இல்லாம நீங்க அதிகமா பணம் போட்டா வருமான வரித்துறை உங்களை செக் பண்ணலாம். அந்த பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு நீங்க சரியான பதில் சொல்ல முடியலன்னா அந்த பணத்தை கணக்குல காட்டாத வருமானமா நினைச்சு அறுபது சதவீதம் வரைக்கும் வரி போடுவாங்க. அது மட்டும் இல்லாம அபராதமும் போடுவாங்க. நீங்க போட்ட பணமும் உங்க ஃபார்ம் இருபத்தி ஆறு ஏஸ் இல்லனா ஏஎஸ்எம் எப்படி இருக்கும்? உங்க பேங்க் அதிகமா பணம் போட்டதை வரித்துறைக்கு சொன்னா அது உங்க ஃபார்ம் இருபத்தி ஆறு ஏஎஸ் இல்லனா புதுசா வந்திருக்க ஏஎஸ் ஆண்டு தகவல் அறிக்கையில காட்டும். நீங்க வருமான வரி கட்டும் போது காட்டுன கணக்கும் இதுவும் சரியா இருக்கான்னு வரித்துறை செக் பண்ணுவாங்க. ரெண்டும் வேற வேற மாதிரி இருந்தா உங்களுக்கு நோட்டீஸ் வரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க தமிழ் தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.